அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, இறந்த நம்மளுடைய அன்புக்குரியவர்களை நாம் செல்லும் இடங்களுக்கு வருமாறு அழைத்தால் நாம் செல்லும் இடங்களுக்கு அவர்கள் வருவார்களா? அப்படி அவர்களால் வர முடியுமா? அல்லது ஏதேனும் அப்படி வருவதற்கு அந்த ஆத்மலோகத்தில் தடை ஏதும் உள்ளதா அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்த கேள்வி, இப்படி அவர்கள் வருவதற்கு அவர்கள் ஆர்வம் காட்டுவார்களா? அல்லது அந்த மாதிரி நாம் கோரிக்கை வைப்பது என்பது அவர்களுடைய ஆத்ம பிரயாணத்தை ஏதேனும் ஒரு வகையில் தடை செய்யுமா? அதே மாதிரி நாம் இந்த மாதிரி அடிக்கடி கூப்பிட்டோம்னா ஒரு உதவிக்கோ அல்லது வழிகாட்டுதல் வேணும், இந்த இந்த பிரச்சனை இருக்குது, நான் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம கேள்வி கேட்டோம்னா அது அவர்களை தொந்தரவு செய்யுமா? அதே மாதிரி இந்த மாதிரி உதவி கேட்பது என்பது சரிதானா அப்படின்னு சொல்லி இவ்வளோ ஆழமான கேள்விகளை அவங்க அடுக்கியிருக்காங்க. மிக்க மகிழ்ச்சி. இந்த கொஷின் இது எல்லாமே ஒரு ஒரு உணர்வு ரீதியான ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். இதற்கு எல்லாமே நீங்கள் ஒரு தெளிவான விடையை நீங்கள் கண்டுபிடிக்கும் போது மரணம் சம்பந்தமான சந்தேகங்கள் அப்படிங்கிறது விலகும். நான் எத்தனையோ வீடியோக்களில் நான் நிறைய ஆழமான ஞானங்களை சொல்லி கொடுத்தாலும் மக்களுக்கு இன்னும் இருக்கிற சந்தேகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சின்ன சந்தேகமாக இருக்குது. இந்த பூஜை பண்ணலாமா, அந்த பூஜை பண்ணலாமான்னு. ஏன்னா அவர்களால் நான் சொல்லக்கூடிய முழு ஆன்மீகத்தை கிரகித்து கொள்ள முடியவில்லை. காரணம் என்னன்னு சொன்னால் அவங்களுக்கு மற்ற ஆன்மீகங்களையும் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. சரி, என்னுடைய கடமை நான் செய்கின்றேன். உங்களோட வளர்ச்சிக்கும் விரிவாக்கத்திற்கும் பயன்படுச்சுன்னா இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போது இந்த எல்லா கேள்விகளுக்கும் நாம் பதிலை பார்ப்போம். ஒரு சிறிய உதாரணம், நீங்கள் இறந்துட்டீங்க, உங்களுடைய அன்புக்குரியவர்களோ அல்லது உங்களோட வீட்டில் இருக்கக்கூடியவங்களோ நண்பர்களோ உங்களுடைய பிரிவை எண்ணி அவங்க வருந்துறாங்க. உங்களுடைய குழந்தைகள் மற்றும் உங்களுடைய குடும்ப நண்பர்கள் உங்கள்கிட்ட ஒரு உதவி கேட்குறாங்க, ஒரு வேண்டுதல் வைக்கிறார்கள், கோரிக்கை வைக்கிறார்கள் பிரார்த்தனையின் மூலமாக. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் சங்கடப்படுவீங்களா? ஹெசிடேட் பண்ணுவீங்களா? அல்லது வேண்டாம், இதை என்னால் செய்ய முடியாதுன்னு மறுப்பீர்களா? நீங்கள் கண்டிப்பாக அவர்களுக்கு உதவி செய்ய முற்படுவீர்கள் இல்லையா? நீங்கள் இதை ஒரு பெருசாக ஒரு டீப்பாக கால்குலேட் பண்ண தேவையில்லை. ஒரு மனுஷனோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பாருங்கள். நீங்கள் இறந்தீங்கன்னா உங்கள் அன்புக்குரியவர்களுக்கு உதவி செய்வீர்கள், ஆசீர்வதிப்பீர்கள், வழி நடத்துவீர்கள், எப்போ சாத்தியமோ அப்போ, இல்லையா? அதே மாதிரி தானே உங்களுடைய அன்புக்குரியவர்களுடைய ஆன்மாவிற்கும் இருக்கும். ஏன் அவங்க உங்கள் கோரிக்கையை நிராகரிப்பார்கள், இல்லைன்னா அதை நிறைவேற்றுவதற்கு தயங்குவார்கள்?
இல்லது இது மாதிரியான உதவிகள் கேட்டோம்னா இறை சட்டங்கள்லாம் அது தடுத்து, இல்லை நீ அவளுக்கு உதவி செய்யக்கூடாது, அவனுக்கு உதவி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை போடும் அப்படின்லாம் வந்து ஏன் நம்புகிறீர்கள்? கட்டாயமாக உங்களுக்கு உதவி கேட்க வேண்டும், ஒரு வழிகாட்டுதலை கேட்க வேண்டும் உங்கள் அன்புக்குரியவரிடம் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக கேட்கலாம். அவர்களும் அதற்கு செவிசாய்ப்பார்கள், உதவ முன் வருவார்கள். அவங்க வந்து உங்களோட கோரிக்கையை ரிஜெக்ட் பண்ணுறதோ ஹெசிடேட் பண்ணுறதோ பண்ண மாட்டாங்க. இன்ஃபேக்ட் நீங்கள் அப்படி அவர்களை அழைக்கும் போதே அவர்களுக்கு ஒரு டெலபேத்திக் சிக்னல் போகும், இந்த மாதிரி நம்மை அழைக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி. அப்போது நீங்கள் அழைக்கும் போது என்ன ஆகுதுன்னு சொன்னால், உங்களுக்குள்ள அவர்களுடைய ஆசிர்வாதங்களை கிரகித்து கொள்ளும் ஒரு வெளிப்படைத்தன்மையிலும் உங்களோட மனம் என்பது இருக்கும். அதற்கு தயாராகவே இருக்கும். ஏன்னா நீங்கள் வெளிப்படுறீங்க இல்லையா எனக்கு வழிகாட்டுன்னு. அப்போது அந்த வழிகாட்டுதலை பெரும் திறனை உங்களுக்குள்ள உருவாக்கிக்கிறீங்க இல்லையா? இது வந்து உங்களுக்கும் உங்கள் அன்புக்குரியவர்களுக்கும் உண்டான தொடர்பை வலுப்படுத்துவதற்கு ஒரு நல்ல ஒரு பாலமாக அமையும். இது மட்டுமல்ல, உங்களுடைய தெய்வங்கள், உங்களோட விதி நிர்ணயத்தில் இருக்கக்கூடிய தேவதைகள், ஆத்மாக்கள், பித்ருக்கள், அவர்களுடைய வழிகாட்டுதலை நீங்கள் பெறுவதற்குண்டான ஒரு மனத்திறனுக்கும் உங்களோட புலன்கள் வந்து தயார்படுத்தப்படும். ஸோ அதனால் எந்த உதவி வேண்டும் என்றாலும் நீங்கள் நேர்மறையாக கிளியராக தெளிவான மனநிலையோடு நீங்கள் உங்கள் கேள்வியை கேளுங்கள். அவர்கள் வழிகாட்டுதலை வந்து கண்டிப்பாக அப்படி வழிகாட்டப்படும் போது உங்களோட வாழ்க்கை பரிணாம வளர்ச்சி அடைய நோக்கி போவதும் உண்டு. அதே சமயத்தில் இறை சட்டங்கள் பற்றி நல்லா தெரிஞ்சுங்க. இறைவன் அப்படின்னு சொன்னால் நிபந்தனையற்ற அன்பு அப்படின்னு அர்த்தம். எங்கும் நிறைந்திருப்பது நிபந்தனையற்ற அன்பு தான் இந்த பிரபஞ்சத்தில். அதனால் அன்பிற்கும் விசுவாசத்திற்கும் தடையேதும் கிடையாது. அப்போது ஒரு கோரிக்கையை நீங்கள் அன்போடும் உங்களுடைய அன்புக்குரியவர்கள் மேல் இருக்கக்கூடிய விசுவாசத்தோடும் நீங்கள் வைக்கிறீர்கள் அப்படின்னு சொன்னால் அந்த அன்பும் விசுவாசமும் ஜெயித்துவிடும். அந்த நிபந்தனையற்ற அன்பு தான் இறைவனுடைய அடிப்படை அலைவரிசையாகும். அப்போது இதை வந்து ஒரு பொதுவான பதில், சரிங்களா? தாராளமாக உங்களுக்கு அப்படி நீங்கள் செல்லும் இடங்களுக்கு நீங்கள் அவர்களை அழைக்க வேண்டும் அப்படின்னு தோணுச்சுன்னா தாராளமாக நீங்கள் அழைக்கலாம். ஆனால் இதில் இன்னும் சில சூட்சமமான அல்லது ரொம்ப மைக்ரோஸ்கோப்பிக்காக வந்து சில விஷயங்களை நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலிருந்தும் சில விஷயங்களை புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. உங்கள் அன்புக்குரியவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்னு சொல்லி அதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ உங்களுடைய அன்புக்குரியவர்களை நீங்கள் அழைக்கின்றீர்கள். நான் இந்த இடத்துக்கு செல்கிறேன், நீ என் கூட வா, எனக்கு பாதுகாப்பாக இரு அப்படின்னு சொல்லி. இப்போது எந்த மாதிரி அனுபவத்தை நீங்கள் பெற விரும்புகிறீர்கள் அப்படின்றத கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க. இப்போ நீங்கள் அவர் உங்களோடு வருகிறார்னே வச்சுக்கோங்க. அந்த பிரசன்ஸை, அவருடைய இருப்பை நீங்கள் எவ்வாறு உணர்ந்து கொள்ள விரும்புகிறீர்கள்? நீங்கள் வந்து அவங்க ஏதாவது ஒரு வகையில் வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி, அதாவது தொட்டோ இந்த புலன்கள் மூலமாக ஏதேனும் ஒரு வகையில் வந்து ஒரு அனுபவத்தை தர வேண்டும் நீங்கள் நினைக்கிறீங்களா? தொடர்றது மாதிரி. இல்லைன்னா நீங்கள் வந்து அவர்கள் உங்களோடு வருவதை பார்க்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அவர்கள் குரலை நீங்கள் கேட்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லது அவர் ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு ஜோதியாக தரிசனம் தர வேண்டும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா? இதெல்லாம் வந்து என்னென்னு சொன்னால் அவர்கள் வழிகாட்டும் விதங்களில் ஒன்று. அதுவே வழிகாட்டும் விதம் அடையாது அப்படின்றத புரிஞ்சுக்கணும். 2வது, நீங்கள் அவரை அழைக்கின்றீர்கள் அப்படின்னு சொன்னா, அவர்களுடைய இருப்பை, அவர்களுடைய வழிகாட்டுதலை நீங்கள் புரிந்து கொள்வதற்கு 2 விஷயங்கள் தேவை. 1, அதற்குரிய அலைவரிசையில் நீங்கள் இருக்க வேண்டும். 2வது, உங்களுடைய சக்தி மையங்கள் அப்படிங்கிறது அதற்குரிய ஓப்பன்னஸ்ல இருக்கணும். அப்போ நீங்க வந்து இப்படி எனக்கு வேணும் வழிகாட்டுதல், அப்படி எனக்கு வேணும்னு சொல்லி நீங்க உங்களுக்குள்ள மனக்கற்பனை, அந்த அசம்ப்ஷன்ஸ், யூகங்கள் மூலமாக அது அப்படித்தான் நடக்கணும்னு நீங்க நிர்பந்திக்கிறத கடந்து, எப்படி உங்களுக்கு வழிகாட்டுதல் என்பது வருகிறது அப்படின்றதை நீங்க பார்க்கணும். இப்போ சில பேர்த்துக்கு சில நபர்கள் மூலமாக அவர்கள் வழிகாட்டுவதும் உண்டு. நீங்களும் உங்க நண்பரும் பேசிட்டு இருப்பீங்க. அந்த பேசும்போது நீங்க என்ன கேள்வி கேட்டீங்களோ அந்த கேள்விக்கு உண்டான பதில் வருவதும் உண்டு. இல்லைன்னா வந்து நீங்க நடந்து போயிட்டு இருக்கீங்க, ஒருத்தர் மீட் பண்ண போயிட்டு இருக்கீங்க, அவர்கிட்ட பேசும்போது உங்க அன்புக்குரியவரை பத்தி அவர் பேசுவாரு. இல்லைன்னா நீங்க போயிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு புத்தகத்துல ஒரு வாசகமாக வரலாம். இல்லைன்னா வேறு ஒரு அந்நியர், உங்களுக்கு தெரியாத நபர்களினுடைய வார்த்தையாக வரலாம். அப்போ இது எல்லாமே உங்களுடைய அலைவரிசையும் உங்களுடைய சக்தி மையங்கள் எவ்வாறு அந்த வழிகாட்டுதலுக்கு ஓப்பன் ஆயிருக்கு அப்படிங்கிறத பொறுத்தும் தான் அது அமையுது. புரியுதுங்களா? அப்போ நீங்க என்ன பண்ணணும்? உங்களுடைய அலைவரிசையை நீங்கள் உயர்த்த வேண்டும். அவர்கள் உங்கள் கூடயே வந்தாலும், ஆனா நீங்க வந்து அதற்குரிய அலைவரிசையில் இல்லை, அதற்குரிய எனர்ஜி வந்து அப்படி ஒரு உங்களுக்கு அலைன்மெண்ட்ல இல்லைன்னா எப்படி அவர்களை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள்? அப்போ உங்களோட ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி அப்படிங்கிறது வந்து எப்படி அவரை தொடர்பு கொள்ள வேண்டும் அப்படின்றதுல இருக்கவே கூடாது. எப்படி உங்களை நீங்கள் உயர்த்தி கொள்ள வேண்டும், எப்படி உங்கள் அலைவரிசை உயர்த்த வேண்டும் அப்படிங்கிறதுல மட்டும்தான் இருக்கு. இப்பவும் மக்கள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, அலைவரிசை உயர்த்துறதுன்னா என்ன சார் அப்படின்னு. நான் 4 வருடங்களாக சொல்கிறேன், உங்கள் ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் இந்த கணத்துல எது உங்கள் ஆர்வம் உற்சாகமோ அதற்கு செயல் வடிவம் கொடுங்கள்னு. ஏன் இந்த அடிப்படை விதி 4 வருடமா சொல்லியும் ஏன் மறக்கிறீர்கள் அப்படிங்கிறத நீங்க கேட்டு பாருங்க. உங்களோட மனம் வந்து நிலை தடுமாற்றத்தில் இருக்கு. நான் ஏன் வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ணுங்கன்னு சொல்றேன்னா, உங்களுக்குள்ள இவ்வளவு குழப்பங்களும் மன தடுமாற்றங்களும் வச்சுட்டு ஒரு ஆன்மீகத்தில் வெற்றி பெறுவதுன்றது கடினமானது. மனம் முதல்ல தெளிவாகணும். சேனல் வந்து உங்களுக்குள்ள கிளியரா இருக்கணும். புரியுதுங்களா? ஸோ அதனால நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, எப்படி அவர்களை தொடர்பு கொள்வது அப்படின்றதுக்கு பதிலாக உங்களுடைய தொடர்பை நீங்கள் பெற வேண்டும் என்றால் எந்த தகுதியில் இருக்க வேண்டும் அப்படின்ற தகுதியை மட்டும் உயர்த்தி கொண்டே இருங்கள். அந்த தொடர்புன்றது தானாகவே அமையும். தொடர்பை நீங்கள் தேடி சேஸ் பண்ணக்கூடாது. நிழலை தேடி நீங்க ஓட தேவையில்லை. நிழல் உங்களை ஃபாலோ பண்ணும்னு சொல்றேன் நான். இப்போ உதாரணத்திற்கு உங்க வீட்டில் உங்க அன்புக்குரியவர் இறந்துட்டாங்க, சரியா? அந்த ஆத்மாவினுடைய சக்தி அந்த வீட்டிலேயே இருந்தாலும் அதை புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு வந்து அவர்களுடைய நம்பிக்கை தடை செய்து கொண்டிருக்கும். காரணம் என்ன? அப்படி வந்து பிரிந்து விட்டோம் பிரிந்து விட்டோம் அப்படிங்கிற நம்பிக்கை என்பது வந்து அதற்குரிய நிஜத்தை உருவாக்க ஆரம்பிக்கிறதுனால அவரை புரிந்து கொள்ளும் அலைவரிசையிலிருந்து நேச்சுரலாகவே நீங்க வெளியேற ஆரம்பிச்சிடுறீங்கன்னு அர்த்தம்.
அப்போ நீங்கள் என்ன புரிந்து கொள்ள வேண்டும்? ஆன்மா அங்கே தான் இருக்கு. ஆனா என்னால் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் உங்கள் அலைவரிசையை உயர்த்த வேண்டியதனுடைய முக்கியத்துவத்தை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். அப்போ நான் என்ன சொல்றேன்? முதல்ல வொர்க் your self first. முதலில் உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள். தயார்படுத்துறதுன்னா அந்த தொடர்பை பெறுவதற்காகவே தயார்படுத்துறதில்ல. அது நிர்பந்தம், நிபந்தனை. எந்த விதமான நிர்பந்தனைகளோ நிபந்தனைகளோ நிர்பந்தங்களோ நிபந்தனைகளோ இல்லாமல் உங்களுடைய உற்சாகமான மனநிலையை, ஒரு உற்சாகமான வாழ்வியலை நீங்கள் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருப்பது தான் அதனுடைய தன்மை. A recommended state of being. புரியுதுங்களா? நீங்கள் வந்து ஒரு நேரத்திற்கும் தூரத்திற்கும் உட்பட்டவர் அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் ஒரு கால அவகாசம் உங்களுக்கு கொடுக்க வேண்டும். எப்படி நாம் கேட்கிற கேள்விகளுக்கு அவருடைய பதில் வருகிறது அப்படின்னு அவர் அப்பவே பதில் சொல்றார். இருந்தாலும் நீங்கள் நேரத்துக்கு உட்பட்டவருங்கிறதுனால உங்கள் அலைவரிசை தான் எந்த நேரத்தில் அந்த வழிகாட்டுதலை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றதையும் அது முடிவு செய்யறதுங்கிறனால ஒரு அனுபவம் நிறைய நிகழ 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 உங்களுக்கே தெரியும் அந்த வழிகாட்டுதல் என்பது எப்படி வருகிறது அப்படின்னு சொல்லி. சில சமயத்தில் அவர்களோட அமைதி என்பதும் கூட மிக முக்கியமான ஒரு பாடத்தை உங்களுக்கு தெரிவிக்கிறதா இருக்கலாம். அப்போது இந்த அனுபவங்களை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நான் கூப்பிடுறேன், என்னுடைய அன்புக்குரியவர்களோட ஆன்மா என்னோட வருமா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் நீங்கள் உங்களுடைய மனப்பான்மை அப்படிங்கிறது ரொம்ப விசாலமாக இருக்க வேண்டும். நீங்கள் வந்து ஒரு குறுகிய மனப்பான்மையில் வந்து கேள்வி கேட்டேன் பதில் கிடைக்கல, கேள்வி கேட்டேன் இப்படி கேட்டேன் இப்படி கேட்டேன் இப்படி வரும் இப்படி வரும்னு எதிர்பார்த்து நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது வந்து அது ஆன்மீகமாகாது. சரிங்களா? இப்போது ஒரு ஆன்மாவினோட பார்வையிலிருந்து பார்க்கலாம். உங்கள் அன்புக்குரியவர்களோட பார்வையிலிருந்து நீங்கள் அவர்களை அழைக்கிறீர்கள். அவர்கள் உங்களோடு வருவதில் அவர்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்னு சொன்னால், முதலில் ஒரு ஆத்மா அப்படிங்கிறது வந்துங்க உருவமற்ற ஆத்ம சக்தி அவங்க இருக்காங்க. அவர்களுக்கு உருவம் கிடையாது. அதே மாதிரி எப்படி அவர்கள் உங்களுக்கு வழிகாட்டுவார்கள் அப்படின்னு சொன்னால், அவர்களோட வழிகாட்டுதல் என்பது எப்போதுமே உங்கள் விதி நிர்ணயத்தை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரியோ, இல்லை உங்கள் விதி நிர்ணயத்திலிருந்து உங்களை விளக்குற மாதிரியோ, அதை கான்ட்ரடிக்ட் பண்ணுற மாதிரியோ இருக்கவே இருக்காது. உங்கள் பிறப்பின் நோக்கம் என்னவோ அதற்கு ஏற்ற வகையில் தான் அவர்களுடைய வழிகாட்டுதல் என்பது இருக்கும். அப்போது நீங்கள் அழைக்கிறீர்கள், உங்களுடைய கேள்வியை கேட்கிறீர்கள், இல்லைன்னா அவங்களோட பிரசன்ஸ் நீங்கள் கேட்குறீங்கன்னு சொன்னால், முதல்ல உங்களுடைய சக்தி மையங்கள் எவ்வாறு இருக்கின்றன, உங்களுடைய அலைவரிசை எவ்வாறு இருக்கின்றது அப்படிங்கிறத அவங்க முடிவு பண்ணுவாங்க. அதற்கேற்றபடி தான் அவர்களால் அந்த வழிகாட்டுதலை தர முடியும். ஒரு தண்ணி ஊற்றுனீங்கன்னா எப்படி பள்ளத்தை நோக்கி அது தானாக ஓடுகிறதோ அது மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரியான வழிகாட்டுதலை கொடுத்தால் அதை உங்களுடைய சக்தி என்பது வந்து உங்களுடைய ஃப்ரீக்குவன்சிங்கிறது அனுமதிக்குமோ அதைத்தான் அவர்கள் வந்து சூஸ் பண்ணுவாங்க. இப்போது சில பேர்த்துக்கு வந்து அது குறிப்புகள் மூலமாக வருவதாக இருக்கும். சில பேருக்கு வந்து அது உள்ளே மனக்குரல் போல ஒலிப்பதாக இருக்கும். சில பேர்த்துக்கு வந்து தொடுதல் மூலமாக, கனவுகள் மூலமாக, ஏன் சில பேருக்கு வந்து பிற மனிதர்களின் மூலமாக அந்த மெசேஜ் வருவதும் உண்டு. இப்போது ஆத்மாக்கள் அப்படிங்கிறவங்க வந்துங்க, நீங்கள் ஒரு கூப்பிடுறீங்க, என் கூட வா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு கல்யாணத்துக்கு போகிறீங்கன்னா, ஆத்மாக்கள் நம்மளை மாதிரி பிரயாணம் பண்ணுறது கிடையாது. அவர்களுக்கு நேரம், தூரம் அப்படின்ற பரிமாணத்திற்கு அப்பாற்பட்டவர்கள். அவங்க எப்படி பார்ப்பாங்கன்னா, இப்போ நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து கல்யாண மண்டபம் போகிறீங்க. உங்கள் வீட்டிற்கு ஒரு அலைவரிசை உண்டு. அந்த கல்யாண மண்டபம் அப்படின்னு சொல்கிற அந்த இடத்திற்கும் ஒரு அலைவரிசை உண்டு. அப்போது எந்த லொக்கேஷனில் எந்த இடத்தில் அவர்கள் இருக்க வேண்டும் அப்படின்னு விருப்பப்படுறாங்களோ, அந்த இடத்திற்குண்டான அலைவரிசையோடு அவர்கள் தன் அலைவரிசை உருவாக்கும் போது அந்த இடத்தில் அவர்கள் இருப்பார்கள். அவங்க வந்து கல்யாண மண்டபத்தில் இருக்கணும்னு நினச்சாங்கனாலும் சரி, அமெரிக்காவில் இருக்கணும்னு நினச்சாலும் சரி, பிரபஞ்சத்தில் எந்த இடத்துக்கு செல்ல வேண்டும் என்று நினைத்தாலும் சரி, அந்த இடத்தின் அலைவரிசையோடு தன் அலைவரிசையை பொருத்தும் போது அந்த இடத்தில் அவர்கள் இருப்பார்கள். அதனால் பிரயாணம் அப்படியே நம்மளை மாதிரி அப்படியே பறந்து போகிறது, நடந்து போகிறது அப்படி அவங்க பண்ண மாட்டாங்க. அது நம்ம நேரம், தூரம் அப்படின்ற பரிமாணத்திற்குள்ளிருந்து பார்க்கப்படும் போது கிடைக்கக்கூடிய ஒரு மாயை மட்டும்தான். உங்களோட அவர்கள் வருவார்கள் நான் சொல்கிறது வந்து உங்களோட புரிதலுக்காக, கன்வீனியன்ஸ்க்காக. சரிங்களா? சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா, சில கனவுகளில் கூட வந்து அவங்க சொல்கிறது உண்டு. நீ இப்படி என்னை அழைத்தாய், நான் உன்னோடு இப்படித்தான் இருந்தேன் அப்படின்னு பிறரோட கனவுல போய் சொல்கிறதும் உண்டு. அப்போது இதெல்லாம் உங்கள் அனுபவத்திலேயே நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, சில சமயத்தில் நீங்கள் அழைத்தாலும் அவர்களிடமிருந்து எந்த பதிலும் வராது. அமைதியாகவே இருப்பார்கள். இப்போ நீங்கள் கேட்கக்கூடிய அந்த உதவி அப்படிங்கிறதோ, கோரிக்கை அப்படிங்கிறதோ உங்களுடைய பிறப்பின் நோக்கத்திற்கு எதிரானது, முரணானது. அது உங்களை வந்து உங்கள் பிறப்பின் நோக்கத்திலிருந்து அது உங்களை பாதை மாற்றும், மடை மாற்றும் அப்படின்னு நினச்சா அவங்க பண்ண மாட்டாங்க. இப்போ உதாரணத்திற்கு உங்களுக்கு இருட்டுன்னா பயம். இருட்டை பார்த்தாவே பயம். அப்போ என்ன பண்ணுறீங்க? உங்கள் அன்புக்குரியவரை வந்து வணங்குகிறீர்கள். நீ என் கூட வா அப்படின்னு சொல்லி, எனக்கு ஏதாவது ஒரு குறிப்பு காட்டு அப்படின்னு சொல்லி அவர்கள் குறிப்பே காட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வருது, தைரியம் வருது, நீங்கள் போகிறீங்க. இப்போ என்னன்னா, ஒவ்வொரு தடவை இருட்டுக்கு போகும்போதும் நீங்கள் அவர்களை அழைப்பீர்கள். ஆனால் உங்களோட பிறப்பின் நோக்கம் அப்படிங்கிறதே வந்து இந்த இருளை நீங்கள் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுறது தான். அந்த பயம் அப்படிங்கிறத போக்கிட்டு உங்களுடைய சக்தி அப்படிங்கிறது என்னன்னு உண்மையாக தெரிஞ்சுக்கிறது தான் உங்களுடைய பிறப்பின் நோக்கமாக இருக்குங்கும்போது, அவர்கள் செய்கின்ற உதவி என்பதும் கூட உங்கள் விதி நிர்ணயத்திற்கு முரணானது. அப்போ என்ன பண்ணுவாங்க? நீங்களே சுதந்திரமாக அந்த இருளில் இருக்கக்கூடிய அந்த பயத்தை போக்குவதற்கு தான் அவங்க என்கரேஜ் பண்ணுவாங்க. அப்படிங்கும்போது அவங்க சைலண்ட்டாக தான் இருப்பாங்க. அப்போ அவங்களோட சைலன்ஸ் அப்படிங்கிறது கூட உங்கள் நன்மைக்காக அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். சில சமயங்களில் நீங்கள் அழைப்பீர்கள், அவர்கள் எந்த பதிலும் கொடுக்காமல் இருப்பதற்கு வந்து என்ன காரணமாக இருக்குன்னா, உங்கள் விதி நிர்ணயத்தின்படி வேறு சில தெய்வங்கள் உங்களை வழிநடத்த வேண்டும். ஒரு சித்தரோ, ரிஷியோ, இல்லை ஒரு தெய்வமோ, ஒரு தேவதையோ, யாரோ ஒருத்தர், இல்லை ஒரு டீச்சர், மாஸ்டர், அவங்க தான் உங்களுடைய பிறப்பின் நோக்கத்திற்கு அசைன் பண்ணப்பட்டிருக்காங்க. உங்களுக்கு பாதை காட்ட வேண்டும், உங்கள் வாழ்க்கையை வளப்படுத்த வேண்டும்னு சொன்னால், உங்களுடைய Soul அக்ரிமெண்ட் என்னவோ, ஆத்ம உடன்படிக்கை என்னவோ, அதன்படி உங்கள் வாழ்க்கை செல்வதற்குத்தான் அவர்கள் விரும்புவார்கள். ஸோ அப்போ எந்த மாதிரி இருந்தாலும் உங்களுடைய அன்புக்குரியவர்கள் என்பவர்கள் வந்து வழிகாட்டினாலும் சரி, அமைதியாக இருந்தாலும் சரி, அது உங்கள் நன்மைக்காகவே அப்படின்றத மட்டும் புரிஞ்சுக்குங்க. அப்போது அவர்களுடைய தொடர்பை நான் பெற இயலவில்லைன்னு நிறைய பேர் கேட்குறீங்கன்னா, ரெண்டே ரெண்டு காரணம் தான். ஒன்று, அதற்குரிய அலைவரிசையில் நீங்கள் இல்லை. உங்களுடைய சக்தி மையங்கள் அப்படிங்கிறது இன்னும் அதற்காக வந்து ஒரு ஒருங்கிணைவில் இல்லை. ரெண்டாவது, அவர்கள் அமைதியாக இருக்க முடிவெடுத்திருக்கிறார்கள் உங்களுடைய நன்மைக்காக அப்படின்றது தான். அப்போது இதில் எது காரணம் அப்படின்னு நீங்கள் ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். உங்களுடைய அலைவரிசை உயர்த்துவதில் நீங்கள் சுணக்கம் வேண்டாம், நிர்பந்தம் நிபந்தனைகள் வேண்டாம். இது பண்ணீங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அந்த கனெக்ஷன் அப்படிங்கிறது, வழிகாட்டுதல் அப்படிங்கிறது எப்பப்பெல்லாம் உங்களுக்கு தேவையோ, எப்பப்பெல்லாம் உங்களுக்கு அவசியமோ அது ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் அப் ஆகிறத நீங்கள் பார்ப்பீங்க. இந்த சூட்சுமத்தை புரிந்து கொண்டு இதில் நீங்கள் இந்த வழியில் போகிறதுங்கிறது வந்து உங்களுடைய பித்ருக்களுடைய வழிகாட்டுதல், அன்புக்குரியவர்களுடைய வழிகாட்டுதல், தெய்வத்தின் வழிகாட்டுதல், இதை பெறுவதற்கு, அதை புரிந்து கொள்வதற்கு உங்களுடைய மனம் என்பது அந்த தன்மையில் இருக்கும். இப்போ நம்ம பார்த்த கேள்விகளுக்கு நம்ம மீண்டும் ஒரு முறை நம்ம பதில் சொல்லிடலாம். இப்போ நீங்கள் அவர்களை அழைக்கிறீர்கள், அவர்கள் உங்களோடு வருவார்களா? கட்டாயமாக வருவார்கள், சந்தேகமே தேவையில்லை. ஆனால் அது உங்களுக்கு அந்த கணத்தின் உண்மையாக தேவையாக இருக்கும் பட்சத்தில், அது உங்களுடைய விதி நிர்ணயத்தின் முரண்படாத பட்சத்தில், அவங்க வந்து நம்மோட வரணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஏதேனும் அவர்களுடைய உலகத்தில் தடை இருக்கிறதா அப்படின்னு சொன்னால் அப்படி எதுவும் தடை எதுவும் கிடையாது. பிரபஞ்சம் என்பது நிபந்தனையற்ற அன்பு தான். பட் சில ரெகுலேஷன்ஸ் இருக்கலாம். உங்கள் விதி நிர்ணயத்திற்கு அது தேவையா தேவையில்லையா அப்படின்ற அந்த ரெகுலேஷன்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணுவாங்க. மற்றபடி வேறு யாரும் ஆத்மாக்களுக்கு தடை விதிப்பதில்லை. நீ செய்யக்கூடாது, இது என் உத்தரவு அப்படின்னு சொல்லி, அப்படி அல்ல. மூணாவது, அப்படி அழைக்கும் போது அவர்கள் நம்மோடு வருவதற்கு ஆர்வம் காட்டுகிறார்களா அப்படின்னு சொன்னால் உங்களுக்கும் அவருக்கும் உண்டான ஒப்பந்தத்தை பொறுத்து. நீங்கள் அவர்களால் வழிகாட்டப்பட வேண்டும் அப்படிங்கிறது நீங்களும் அவரும் செய்து கொண்ட ஒப்பந்தம்னா அவர்கள் அதை செய்வதற்கு எந்த விதமான தடையும் இருக்காது. தாராளமாக அவர் உங்களுக்கு உதவியை செய்வார்கள் எப்பப்பெல்லாம் உங்களுக்கு தேவையோ. சரியா? அப்படி உங்களுக்கு வந்து ஒருவேளை அவர்கள் இறந்ததற்கு பிறகு அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையாமல் இருக்கிறது, தன் மரணத்தையே அவங்க இன்னும் ப்ராசஸ் பண்ண முடியாத நிலையில் இருக்காங்கன்னா வேணா அவர்கள் உங்களோடு வருவதற்கு சில தடைகள் இருக்கலாம், தாமதங்கள் இருக்கலாம், அதை புரிந்து கொள்ளாத தன்மையில் அவர் இருக்கலாம். அதுக்கு தான் நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், இறந்தவர்களை சாந்திப்படுத்தும் தியானம் அப்படின்னு சொல்லி. அந்த வீடியோவில் எப்படி அவர்களுக்கு நீங்கள் சாந்தியை சமாதானத்தை தர வேண்டும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். அந்த ப்ராக்டிஸை நீங்கள் எப்போ வேணால் பண்ணலாம். சரியா? நாம் அப்படி அழைச்சால் அவங்க டிஸ்டர்ப் ஆவாங்களான்னு கேட்டால், ஆத்மாக்கள் அப்படிங்கிறவங்க வந்து உயர்ந்த அலைவரிசை கொண்டவர்கள். அவங்க வந்து இப்போ நிறைய பேர் இறந்ததுக்கப்புறம் நிறைய பேர் அழுகுறாங்க. 2 மாதம் 3 மாதம் கூட அழுதுட்டுருப்பாங்க. அதெல்லாம் அவர்களை டிஸ்டர்ப் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. இது என்னன்னு சொன்னால், ஆத்மாக்கள்னாலே ஏதோ ஒரு பயம் சார்ந்த நம்பிக்கை நம்ம மனிதர்களுக்குள்ளே இருக்கிறதுனால அவர்களுடைய தொடர்புன்னு சொன்னாலே அவங்களுக்கு ஒரு பயம் வந்துடும், ஒரு ரெட் லைட் எரியும். அவர்கள் டிஸ்டர்பிள் ஆக மாட்டாங்க. அவர்கள் தன் மரணத்தை ஏற்றுக்கொள்ளாத நிலையில் இருந்தால், ஒரு டிஸ்டர்ப்டு ஸ்டேட்டில் இருந்தால் வேணால் நீங்கள் சொல்கிறது பொருந்தும். பட் நீங்கள் உங்களுடைய அப்படி ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு தெரியுது அவர்கள் சாந்தி அடையவில்லை, அவர்கள் இன்னும் டிஸ்டர்பாக இருக்காங்கன்னு ஏதேனும் உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சுன்னா, அவர்களுக்கு சாந்தியும் சமாதானத்தையும் அந்த தியானத்தின் மூலமாக கொடுங்கள். இல்லைன்னா ஆலயம் சென்று அவர்களுக்காக நீங்கள் வழிபடலாம். உங்களுடைய இஷ்ட தெய்வம் என்னவோ அந்த தெய்வத்திடம் நீங்கள் அந்த கோரிக்கை வைக்கலாம். சரிங்களா? அவர்களுடைய வழிகாட்டுதலை கேட்பது சரியானதா அப்படின்னு கேட்டால் தாராளமாக நீங்கள் கேட்கலாம். கேட்கும்போது அன்பு மற்றும் விசுவாசம்ன்ற அகச்சூழலிருந்து கேளுங்க. அல்லது வேறு ஒரு தெய்வத்தை நான் கேட்பதில் தான் எனக்கு ஆர்வம் இருக்கிறது, வேறு ஒரு தேவதை இல்லை ஒரு குரு சித்தர் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இயல்பாகவே உங்களுக்கு ஒரு ஆர்வம் உற்சாகம் வேறு நபர்களை நோக்கி அது செல்கிறது, வேறு சக்தியை நோக்கி செல்கிறதுனா, உங்களுக்கு எது ஆர்வம் தருகிறதோ உற்சாகம் தருகிறதோ அதை மட்டும் செய்யுங்கள். உங்கள் அன்புக்குரியவரை நீங்கள் கேட்க தேவையில்லை. ஆர்வம் என்பது உங்கள் ஆன்மா உங்களுக்கு தரும் மொழியாகும், ஒரு வழிகாட்டுதலாகும். எந்த திசையில் எந்த பாதையில் நீ நடக்க வேண்டும் என்பதற்காக அதை நீங்கள் பின்பற்றலாம். ஸோ அதனால் உங்களுக்கும் உங்கள் அன்புக்குரியவருக்கும் எந்த பிரிவும் கிடையாது, தடையும் கிடையாது. பிரிவு என்பது ஒரு மாயை, மரணம் என்பதும் கூட ஆத்மாவின் பார்வையில் ஒரு மாயை தான். ஏன்னால் அவர்கள் எப்போதும் உயிரோடு தான் இருப்பார்கள். ஸோ அப்போது நாம் அழைச்சோம்னா நம்ம கூட வருவாங்களா அப்படின்றதுக்கு பொதுவான ஆன்சரும் கொடுத்துட்டேன். ரொம்ப ஆழமாக சென்று ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப நுணுக்கமாகவும் சொல்லி கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் எப்படி பயன்படுத்த வேண்டும்ன்றது உங்கள் கையிலே இருக்குது. சரியா? இதில் வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்தால் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் நேயராக இருக்கின்றீர்கள், உங்களுக்குள்ள மாற்றங்கள் நிறைய வந்திருக்கு இந்த சேனலின் மூலமாக. அதற்கு பிரதி உபகாரமாக நான் வந்து இந்த சேனலோட வளர்ச்சிக்கு உதவ விரும்புகிறேன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா, நீங்கள் உண்மையிலேயே இந்த சேனல் பார்த்து மாறி இருந்தீங்கன்னா, நீங்கள் என்னுடைய சேனலுக்கு மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணலாம். இல்லைன்னா மேலே இருக்கிறது என்னுடைய ஜிபே நம்பர், அதுக்கும் உங்களோட கான்ட்ரிபியூஷன் அனுப்பலாம். எதுவாக இருப்பினும் சரி, உங்களுடைய மாற்றத்திலிருந்தே தாருங்கள். அதுதான் உங்களுக்கும் வெற்றி, எனக்கும் வெற்றி. உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you.